ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில துலாம் ராசி அன்பர்களே, உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களில் ஏற்படக்கூடிய முக்கியமான கிரக மாற்றங்களை பற்றியும் அந்த கிரக மாற்றங்களானது என்ன மாதிரியான தாக்கங்களை கொடுக்க போகுது அப்படின்றதையும் தான் தெரிஞ்சுக்க போகிறோம். ஒவ்வொரு மாதத்துலேயும் நிகழக்கூடிய கிரக மாற்றங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மனிதர்களுடைய வாழ்க்கையிலையுமே மாற்றங்களை கொண்டு வந்து கொடுத்துட்ருக்கு அப்படின்னே சொல்லணும். அந்த வரிசையில் துளாராசி என்பர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். துளாராசி நேர்களை பொறுத்த வரைக்குமே பல பிரச்சனைகளுக்கு தீர்வுகளானது இப்போ கிடைச்சிட்ருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நிறைய விஷயங்கள் உங்களுக்கு மாற்றங்களை வந்து கொடுத்துட்டே இருக்குது. அதை நீங்களும் வந்து உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பார்த்துட்டு தான் இருக்கீங்க. எவ்வளவு காலங்கள் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருந்தாலுமே கூட அந்த கஷ்டம் இப்போ தெரியாமல் உங்களுக்கு இருக்கும். அந்த அளவுக்கு கிரகநிலைகள் வந்து சூப்பராக இருக்குன்னே சொல்லணும். ஒரு மகிழ்ச்சிகரமான சம்பவங்கள் வந்து நீங்கள் பார்ப்பீங்க. எப்பேற்பட்டாவது என்ன ஒரு விஷயத்தை செய்தாவது உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் மாற்றங்களை வந்து கொண்டு வரத்துக்கு இப்போ தயாராகிட்டீங்க அப்படின்னு தான் சொல்லணும். குடும்பத்தில் நடக்கக்கூடிய விஷயங்கள், அதாவது ஏற்கனவே இந்த விஷயம்லாம் உங்களுடைய குடும்பத்தில் நடக்கணும் அப்படின்னு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இப்போல்லாம் வந்து விலக ஆரம்பிக்குங்க. ஸோ இதனால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. கணவன் மனைவியும் அப்படி தான், ஒருவருக்கொருவர் வந்து ரொம்ப அந்யோன்யமாக அன்போடு வந்து இருப்பீங்க. ஸோ உங்களுக்கு ஒருவருக்கொருவர் இருக்கக்கூடிய அன்பு பார்த்திங்கன்னா அதிகரிக்கும். அனுசரணையாக வந்து நடந்துப்பீங்க. பிள்ளைங்களுடைய முன்னேற்றத்துக்காக ரெண்டு பேரும் சேர்ந்து அரும்பாடுபடுறதுக்கு தயாராகிட்டீங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நீங்கள் ரெண்டு பேரும் இணைந்து எந்த முடிவுகளை எடுக்கிறீங்களோ அது உங்களுடைய குழந்தைகளுக்கு எதிர்காலத்துக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதனால் எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து தனித்து முடிவெடுக்காதீங்க. ரெண்டு பேரும் வந்து கலந்து ஆலோசிச்சு எடுங்க. உறவினர்களுடைய விஷயத்தில் மட்டும் இந்த டைமில் கொஞ்சம் நிதானமாக தான் இருக்கணும். ஏன்னா அவங்களுக்குள்ள கருத்து வேறுபாடுகளானது ஏற்படலாம். ஒருவேளை அந்த கருத்து வேறுபாடுகளுக்கு நீங்கள் இடம் கொடுக்காம இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய உறவுகள் பார்த்தீங்கன்னா பலமாக ஆரம்பிக்கும். ஸோ அதனால் அந்த விஷயத்தில் கொஞ்சம் வந்து உஷாராகவே இருந்துக்கோங்க. அதே மட்டும் இல்லாமல் துளாராசி நேயர்களுக்கு சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கான விஷயங்கள் எல்லாம் இப்போ உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஸோ ஒரு சிலர் சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான முன்னெச்சரிக்கைகளை எல்லாம் வந்து எடுப்பீங்க இல்லையா, அந்த மாதிரியான விஷயங்களை இப்போ வந்து செய்வீங்க. முன்னெடுக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது. உறவினர்கள் மூலமாகவும் உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் ரொம்ப மகிழ்ச்சியானது கிடைக்கும். உற்சாகமானது பெருத்தெடுத்து ஓட ஆரம்பிக்குங்க. வருமானம் அதிகரிக்க ஆரம்பிக்கும். பொருளாதார இருப்பு பார்த்தீங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஸோ இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு உங்களுடைய தொழிலில் புதிய முதலீடுகளை நீங்கள் செய்யறதுக்கான விஷயங்கள்லாம் இருக்குது. புதுசாகவும் நீங்கள் எதுவும் ஆரம்பிக்கலாம். இல்லைன்னா ஏற்கனவே செய்துட்டு இருக்கக்கூடிய விஷயத்தில் இன்னும் ஒரு வித்தியாசமான முறையில் வந்து நீங்கள் அதை வந்து கையாளுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இப்போ இருக்குது. ஸோ ஏதாவது ஒன்று வாங்கி வீட்டில் வந்து சந்தோஷத்தை வந்து அதிகரிப்பீங்க. உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக நன்மைகள் தான் நடக்க போகுது. ஸோ அதனால் நீங்கள் அவங்கள பார்த்துலாம் வந்து கவலைப்பட தேவையில்லை. மனைவி, உங்களுடைய பிள்ளைகள் இவங்களை வந்து மகிழ்ச்சி படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் ஒரு சில காரியங்களை எல்லாம் செய்வீங்க.
அதுவும் பார்த்தீங்கன்னா தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதிகமாகவே இப்போ வந்து செய்வீங்க. வெளியூர் பயணங்கள் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு வாய்ப்புகளை வந்து எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. அந்த வாய்ப்புகளானது இப்போ வந்து கிடைக்குங்க. நல்ல செய்தி உங்களுக்கு வரப்போகுது. மனைவி பிள்ளைங்களோட நீங்கள் மகிழ்ச்சியாக வெளியில் போய் நாலு இடம் சுற்றி பார்த்துட்டு சந்தோஷமாக வந்து இருந்துட்டு வரத்துக்கும் வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஸோ யாரெல்லாம் இந்த மாதிரியான தருணத்துக்காக காத்துட்ருக்கீங்களோ அவங்களுக்கு இது வந்து ஒரு நல்ல ஒரு நேரம்தான். நீங்கள் நினைச்ச மாதிரி வந்து இருக்க முடியும். வேலை சார்ந்த இடத்துல அப்படிதாங்க பிரச்சனைகள் அப்படின்றது உங்களுக்கு உருவாகும் தான். அந்த சின்னதாக அந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆகும்பொழுதே அதை நீங்கள் அப்படியே ஸ்டாப் பண்ணிடுவீங்க. அப்போ தான் பிரச்சனைக்கான ஒரு தீர்வை நீங்கள் கண்டுபிடிப்பீங்க. எப்படியாவது அந்த பிரச்சனையை நீங்கள் சமாளிச்சிடுவீங்க. இருந்தாலும் கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா எல்லா நேரமும் ஒரே மாதிரி இருக்காது. அதிகாரிகளுடைய ஆதரவு உங்களுக்கு என்னதான் இருந்தாலும் கூட நீங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். ஏன்னா யார் எப்போ வந்து மாற்றம் பெறுவாங்க அப்படின்லாம் நமக்கு தெரியாது. ஸோ இந்த நேரத்துலலாம் நீங்கள் அதெல்லாம் வந்து ரொம்ப கவனமாக இருந்துக்கணும். மேலும் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு முக்கியமான பொறுப்புகளானது இருக்கும். அப்படியே உங்களுக்கு உருவாகி இருக்கக்கூடிய பொறுப்புகளை நீங்கள் முடிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு வந்து இப்போ தள்ளப்படுவீங்க. தொழிலும் சரி வியாபாரமும் சரி ஏற்ற இறக்கங்களோடு தான் வந்து இருக்கும். போட்டியாளர்களை எல்லாம் நீங்கள் தொந்தரவு செய்கிற மாதிரி இருக்குது அப்படின்னாலுமே கூட பெருசாக உங்களுக்கு பாதிப்புலாம் எதுவும் இருக்காது. நீங்கள் பயப்படாதீங்க. கொடுக்கல் வாங்கல்ல மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. கணக்கு வழக்குகள் எதுவும் வச்சுருக்கீங்கன்னா சரியாக எழுதி வச்சுக்கோங்க. இல்லைன்னா வந்து அது உங்களுக்கு ரொம்ப ஒரு சுமையாகவே மாறிடும். அதனால் அந்த அந்த விஷயத்தில் வந்து கவனமாக இருங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள், வீட்டை நிர்வகிக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் இப்போ வந்து ஒரு குதூகலமான ஒரு டைமிங். தங்க நகைகள் வாங்கி சந்தோஷம் அடைய போகிறீங்க. உத்தியோகம் பார்க்கக்கூடிய பெண்களுக்கும் அப்படிதாங்க. ஊதிய உயர்வு, வேலையில் மாற்றம், இது போல் உங்களுக்கு சந்தோஷம் தரக்கூடிய விஷயங்கள் நிறையவே வந்து நடக்க இருக்குது. ஸோ அடுத்தடுத்து நிகழக்கூடிய நிறைய மாற்றங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல சூழ்நிலைகளே உண்டாக்கி கொடுக்க போகுது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு மகிழ்ச்சிக்கும் உற்சாகத்துக்கும் குறைவே இருக்காது. சுப நிகழ்ச்சிகளால் வீடே வந்து களை கட்டி இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு அடுத்தடுத்து நல்லது தாங்க நடக்க போகுது. நீங்கள் இது வரைக்கும் பட்ட கஷ்டங்கள் வந்து போதும். கடந்த ஒரு சில ஆண்டுகளோடு நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும். திரும்பி பாருங்களேன், உங்களுடைய கடந்த வருடங்களை ரொம்ப வந்து கஷ்டப்பட்டிருப்பீங்க. எப்படிடா சமாளிச்சுட்டு வர்றது அப்படின்ற மாதிரி. அதுவும் கடன்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய ஆகியிருக்கும், அதிகரிக்க ஆரம்பிச்சிருக்குமே தவிர உங்களுக்கு குறைஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஸோ இதெல்லாம் ஒரு சூழ்நிலைகள், கிரக அமைப்புகள் மூலமாக நம்ம மாட்டிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள், இதெல்லாம் நடக்கணும் அப்படின்றது இருக்குது. ஆனாலுமே உங்களை ஒரு சக்தி வழிநடத்திட்டு வந்துட்டுருக்கு அப்படின்னு நினச்சிக்கோங்களேன். இல்லைன்னா இப்படி இந்த ஒரு நேரத்தில் நீங்கள் இந்த பதிவை வந்து பார்க்கவே முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு கடன் சுமையானது இருந்திருக்கும், தொந்தரவுகள் இருந்திருக்கும். எதையுமே வந்து சமாளிக்க முடியாமல், செய்ய முடியாமல், ஒரு நல்லா சாப்பிட முடியாமல், நல்லா தூங்க முடியாமல், இப்படிலாம் வந்து கஷ்டப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஆனால் இனி பார்த்தீங்கன்னா ஒரு ரிலாக்ஸாக உங்களோட கடன் இருந்தாலுமே கூட அதை வந்து நீங்கள் சமாளித்து கட்டுறதுக்கு ஒரு நல்ல ஒரு சூழ்நிலையானது அமையும். எந்த ப்ரெஷரும் இல்லாமல் உங்கள் வேலையை நீங்கள் வந்து சரியாக வந்து செய்ய முடியும். கண்டிப்பாக அதற்காக தான் நீங்கள் இவ்வளோ நாளாக வந்து காத்துட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரியான ஒரு கிரக மாற்றங்கள் இப்போ உங்களுக்கு உண்டாகியிருக்கு.
எதிரிகளால் உங்களுக்கு என்ன தொல்லைகள் இவ்வளோ நாளாக ஏற்பட்டிருந்தாலுமே கூட அதெல்லாம் இப்போ வந்து போயிடும். அது மட்டும் இல்லை, துளாராசி நேயர்களில் பெரும்பான்மையானோர் பார்த்தீங்கன்னா இந்த டைமில் குடும்பத்தினுடைய தேவைகளை வந்து பூர்த்தி செய்து கொடுப்பீங்க. புதிய முயற்சிகளுக்கெல்லாம் வெற்றி இருக்குது அப்படின்றதுனால தயங்காமல் நீங்கள் வந்து செய்யுங்க. மனசில் தன்னம்பிக்கை, தைரியம் இதெல்லாம் வந்து இப்போ அதிகரிக்க ஆரம்பிக்கும். குடும்பத்தோடு நீங்கள் அடிக்கடி வெளியில் போயிட்டு வரத்துக்கான வாய்ப்புகளும் வந்து நிறையவே இருக்குது. சொத்து சேர்க்கைக்கும் வாய்ப்புகள் இருக்குது. குலதெய்வ பிரார்த்தனைகளை எல்லாம் கண்டிப்பாக நிறைவேற்றுங்க. உங்களுடைய குலதெய்வத்தை நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செய்யுங்க. அவங்களுடைய அருளாசி உங்களுக்கு இருக்கும் பொழுது தான் நீங்கள் வந்து சிறப்பாக இருக்க முடியும். உங்களுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கல அப்படின்னாலுமே அந்த நீங்களே வந்து உருவாக்க பாருங்கள். சூழ்நிலைகளை எல்லாம் நீங்களே மாற்றி அமைச்சு அடிக்கடி உங்களுடைய குலதெய்வத்துக்கு போயிட்டு வாங்க. அவங்க தான் உங்களை வந்து இவ்வளோ நாளாக வழி நடத்திட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் அங்கே போய் அவங்களுக்கு நன்றி சொல்லிவிட்டு இன்னும் வந்து சிறப்பாக வந்து நீங்கள் வளர்ச்சி அடையிறதுக்கு துணையாக இருக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை செய்துட்டு வாங்க. இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் துளாராசிக்காரர்களே உங்களுடைய குலதெய்வத்தினுடைய பெயரை மறக்காமல் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா அவங்க மட்டும்தான் உங்களுக்கு இவ்வளோ நாளாக வந்து ஒத்துழைப்பு கொடுத்துட்ருக்காங்க. அவங்க இல்லைன்னா நீங்கள் இந்த அளவுக்கு இருந்திருக்கவே முடியாது. அலுவலகத்தில் அப்படிதாங்க உற்சாகமான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்க போகுது. பணி சுமை அப்படின்றது எப்போதும் போல் உங்களுக்கு அதிகமாக தான் இருக்கும். இருந்தாலும் அதை எல்லாத்தையுமே தாண்டி உங்களால் நல்லா சந்தோஷமாக வேலை செய்ய முடியும். பணியாளர்களுடைய உதவியானது கிடைக்கும். அவங்க மூலியமாக உங்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். உங்களுடைய திறமைகளையும் நிர்வாகத்தினால வந்து புரிஞ்சிக்கப்பட்டு உங்களுக்குரிய அங்கீகாரத்தை வந்து கொடுப்பாங்க, சலுகைகளை வந்து கொடுப்பாங்க. ஸோ நல்ல வேலை செய்யக்கூடிய நபராக இருக்கீங்க அப்படின்ற ஒரு பேர் கிடைக்கும், புகழ் கிடைக்கும். உங்களுக்குன்னு ஒரு அங்கீகாரம் கொடுப்பாங்க. உங்களுடைய சம்பளத்தை வந்து அதிகப்படுத்தி கொடுப்பாங்க. இல்லை பதவி ஏதாவது ஒன்று கொடுப்பாங்க, பொறுப்பு கொடுப்பாங்க. இப்படி இவ்வளோ நாளாக யார் மூலியமும் புரிஞ்சிக்காமல் இருந்த நீங்கள் இப்போ பலருடைய பார்வைக்கும் வந்து பட ஆரம்பிக்க போகிறீங்க. இந்த மாதிரி நீங்கள் இருக்கும் பொழுது பலருடைய பார்வையிலையும் நீங்கள் வந்து தெரியும் பொழுது யாராவது ஒருவராவது உங்களுக்கு வந்து உதவி செய்வாங்க, உங்களை வந்து தூக்கி விடுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு நல்ல சூழ்நிலை இருக்குது. இதுதான் வந்து அதிர்ஷ்டகரமான வாய்ப்பு. முன்பின் தெரியாத நபர்கள் யாராவது உதவுவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி தான் இப்போ உங்களுக்கு அதிர்ஷ்டம் தேடி வரப்போகுது. இந்த அதிர்ஷ்டத்தின் மூலமாக நீங்கள் மிகப்பெரிய வளர்ச்சி அடைய போகிறீங்க. பொருளாதார ரீதியாக உங்களுடைய வளர்ச்சியை பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு சில ஆண்டுகள்லேயே வந்து நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா 2-3 வருடங்கள் மட்டும் குறித்து வச்சுக்கோங்க. துளாராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி இருக்குது. சிறப்பான முன்னேற்ற பாதையை நோக்கி நீங்கள் போயிட்டுருக்கீங்க. தொடர்ந்து அதே மாதிரி இருங்க. உங்களுடைய எப்போதும் செய்ய மாதிரி அந்த உழைப்புக்கு மட்டும் எந்த ஒரு தடையும் கொடுத்துடாதீங்க. புதிய ஆற்றல், புத்துணர்ச்சி எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்குது. ஸோ இனி தான் வந்து உங்களால் சிறப்பான ஒரு விஷயத்தையெல்லாம் பார்க்க போகிறீங்க. கடுமையான உழைப்புக்கு ஏற்ற பலனை இப்போ தாங்க நீங்கள் பார்க்க போகிறீங்க. புதிய ப்ராஜெக்ட் கிடைக்கும், இல்லைன்னா புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அதெல்லாம் நல்லபடியாக பயன்படுத்திக்கோங்க. தயங்காதீங்க எதுக்கும். தயங்கி ஒதுங்கி நின்னீங்க அப்படின்னா வாழ்க்கையில் வளர்ச்சிகளை பார்க்கவே முடியாது. துணிஞ்சு செய்யுங்க. அதுக்குரிய ஒரு சிறப்பான ஒரு நேரம். உங்களுடைய மனசுக்கு நிம்மதி வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா யோகா, தியானம் இது போன்ற விஷயங்களை எல்லாம் செய்யுங்க. மனசுக்கு தெளிவு கிடைக்கும். அதோடு பார்த்தீங்கன்னா பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு உயர்வும் வந்து பெற முடியும். கண்டிப்பாக இந்த விஷயங்களெல்லாம் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. நிச்சயமாக நல்ல ஒரு நிலைக்கு வந்துடுவீங்க.
இந்த வீடியோ பதிவானது துளாராசி நேயர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போல இன்னும் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. கூடவே ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய பரிகாரங்களானது ரொம்ப எளிமையான முறையில் செய்யக்கூடிய வகையில் தான் இருக்கும். அதையும் மிஸ் பண்ணாமல் வந்து செய்து பாருங்க. இந்த காலகட்டங்களில் மேலும் நீங்கள் பெருமாள் வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. கூடவே ஓம் ஹரிஹரி போற்றி, ஓம் ஸ்ரீஹரி போற்றி அப்படின்றத தொடர்ந்து பாராயணம் செய்து பாருங்கள். கண்டிப்பாக நல்லது நடக்கும்.